திரு ராஜகம்பீர் அப்பாஸ், விஜயனுடைய இந்த நகர்வை எப்படி பார்க்குறீங்க? இது அக்கறையின்பால் எடுக்கப்பட்ட நகர்வா இல்லை முழுக்க முழுக்க அரசியல் நோக்கமா?
விஜயினுடைய அரசியல் நகர்வாகத்தான் இதை பார்க்க வேண்டியிருக்கிறது. பரந்தூர் விமான நிலையத்திற்கான எதிர்ப்பு போராட்டம் மட்டும் தமிழ்நாட்டில் நடக்கவில்லை. மதுரை பகுதிகளிலே அரிட்டாப்பட்டியிலே டங்ஸ்டன் எடுக்கக்கூடாது என்ற ஒரு போராட்டம் கூட நிகழ்கிறது. ஏன் ஒருவேளை வந்து விஜய் அங்கிருந்து தொடங்கவில்லை என்று கேட்டால் அது முழுக்க முழுக்க மத்திய அரசாங்கத்தை எதிர்க்க வேண்டி வரும் என்கிற காரணத்தினால கூட அதை தவிர்த்திருக்கலாம். நேரடியாக அவர் என்ன செய்கிறாருன்னா மாநில அரசின் மீது குற்றச்சாட்டு சொல்வதற்கான ஒரு நல்வாய்ப்பாக இதை பயன்படுத்தி கொண்டாரோ என்கிற சந்தேகம் இருக்கிறது.
இல்லை, இன்னைக்கு ஒன்றிய அரசுன்னு சில முறை குறிப்பிட்டு கண்டனம் தெரிவிக்கிறாரு, அது போதாதா உங்களுக்கு?
இல்ல, எப்பொழுதுமே அவர் மேம்போக்காக ஒன்றிய அரசை வந்து இணைத்து சொல்வாரே தவிர அவருடைய முழுமையான கவனம் முழுக்கவே மாநில அரசை நோக்கியதாக தான் இருக்கும். இன்னைக்கு வந்து ஏறத்தாழ அந்த மக்கள் வந்து ஒரு 910 நாட்கள் தொடர்ந்து போராடி கொண்டிருக்கிற போது ஒரே ஒரு நாள் வந்து ரோட் ஷோ நடத்தி ஒட்டுமொத்த போராட்டத்தையும் தன் பக்கமாக ஒரு ஊடக கவனத்தை ஒரு மீடியா வெளிச்சத்தை பெற்றிருக்கிறார். அதை நான் தவறாக சொல்லலை, அவருக்கான அந்த திரை நட்சத்திரத்துக்கான ஒரு மதிப்பாக கிட்டத்தட்ட அது ரோட் ஷோ தான் அது. அப்போ சாமானிய மக்களினுடைய போராட்டத்தில் அவர் என்ன செய்யறாருன்னா அங்கே நின்றுக்கிட்டு வந்து தேர்தல் பிரச்சார வாகனத்தில் வேற வர்றாரு. போராட்ட களத்திற்கு இது வரைக்கும் யாராவது தேர்தல் பிரச்சார வாகனத்தில் வந்திருக்கிறாங்களான்னு தெரியல. இருமருங்கிலும் வந்து கைகாட்டுவதற்கு வசதியாக தன்னை பார்க்க வரக்கூடிய ரசிகர்கள் மாநாடு போலையும் அதை சேர்த்து நடத்தியிருக்காரு. இருமருங்கிலும் அவரை பார்ப்பதற்காக ஒரு கூட்டம் கூடுது, பின்னாடியே வந்து அவர் பின்னாடியே வர்றாங்க. அப்போ அவர் என்ன செஞ்சிருக்கலாம்னா உண்மையிலேயே ஒரு போராட்ட களத்திற்கான அங்கே யார் தொடர்ந்து போராடுகிறார்களோ அவர்களை அடையாளப்படுத்துகிற வேலையை அவர் செய்யலாம்.
இல்லை, அங்கே தான் நிறைய கட்டுப்பாடு விதிச்சிட்டாங்க, எங்களை பார்க்கவே விடலை, அனுமதி கொடுக்கல, எப்படி நாங்கள் வந்து சந்திக்க முடியும் எங்களுக்கு? அவரும் சொல்கிறாரு, எனக்கு ஏன் தடை விதிக்கிறாங்கன்னு தெரியல எனக்கு அப்படின்னு கேட்குறாரு.
எங்க எந்த அரசியல் போராட்டத்திலையுமே பொதுக்கூட்டம் கூட 10 மணிக்கு முடிக்க சொல்லுவாங்க. அரசியல் பொதுக்கூட்டத்தில் சொல்லுவாங்க, நீ முடிஞ்சா வழக்கு போடு நான் பேசுறேன்பாங்க. தடையை மீறுவதாங்க அரசியல். பிரிட்டிஷ்காரன் போட்ட சட்டத்தை அப்படியே கேட்டுக்கிட்டு இருந்தாருன்னா காந்தி போராட்டம் ஒத்துழையாமை இயக்கத்திலிருந்து உப்பு சத்தியாகிரகம் வரைக்கும் நடத்திருக்க முடியாது. இந்திய ஆதிக்கத்தை நம்ம மீது திணித்த போது இந்திய சட்ட நகலை எரித்துதான் திமுக அரசியல் செய்தாங்க. என்னமோ போலீஸ் சொன்னதுங்கிறக்காக நான் திருப்பி போயிட்டேன் அப்படின்னு சொல்றதெல்லாம் போராட்ட கணக்கிலே சேராது. நீங்க ரொம்ப சேஃப்டியான ஒரு அரசியலுக்குள்ள இருக்கீங்கிறத அதை நாங்கள் காட்டுது. நான் என்ன சொல்றேன், நீங்க தடையை மீறி இன்னைக்கு கைதாங்க, இந்திய அளவில் உங்களுக்கு செய்தி ஆகும்ல, அரசியல் ரீதியாகவே உங்களுக்கு ஆதாயம் தானே, உங்களுக்கு நான் நல்லதுதான் சொல்றேன். அப்ப இந்த இவருடைய நோக்கம் என்பது என்னன்னா அவருடைய அரசியல் ப்ரொமோஷனுக்கு இந்த வாய்ப்பை பயன்படுத்தி கொண்டிருக்கிறார். ஒரு நாள் முதல்வர் மாதிரி ஒரு நாள் போராளியாக அவர் தன்னை அடையாளப்படுத்திக் கொள்வதற்கான வாய்ப்பாக இதை மாற்றிக் கொண்டிருக்கிறார்.
வர வர
தவிர நான் என்ன சொல்றேன்னா ஒவ்வொரு நாளும் போராடுறான். நீங்க ஒரு நாள் போராட்டத்துக்கு வந்துட்டு போறீங்க, அவன் ஒவ்வொரு நாளும் போராடுறான். 910வது நாள் போராடிக்கிட்டு இருக்கான். அந்த போராளிகளை அடையாளப்படுத்துகிற வேலையை, அவர்களை முதன்மைப்படுத்துகிற வேலையை அவர் செய்யணும். அவர் வந்து ஒன் மேன் ஷோ நடத்துறார், தான் மட்டும்தான் அப்படிங்கிறது மாதிரி தன்னை வந்து அவர் ஒரு தான் தயாரிச்சுட்டு வந்த அந்த உரையை வந்து பேசிட்டு அவர் திரும்பி போயிடுறார்.
அவ்வளவுதான் அவர் செய்யறாரு. அதை கடந்து சாமானிய மக்களோடு கை குலுக்குவதற்கு, அவங்களோட போராட்ட களத்தோட நிற்பதற்கு அதற்கு அவர் தயாராகவே இல்லை அவரு.
இல்லைங்க, நீங்க சொல்ற மாதிரியே வரணுங்க. விஜய் போன்ற ஒரு உச்ச நட்சத்திரம் அப்படி களத்துல ரொம்ப லகுவா இல்லை எளிமையா இறங்கி போக முடியுமா? ஆந்திரால புஷ்பா, அல்லு அர்ஜுன் இஷ்யூலாம் என்னன்னு நம்ம பார்த்தோம். அப்படியான ஏதாவது ஒரு விஷயம், ஒரு அசம்பாவிதம் நடந்தாலும் அதுக்கும் காவல்துறை திமுக அரசு மேல தானே பழி போகும். இப்போ அதையெல்லாம் கணக்கில் எடுக்க மாட்டாங்களா?
இல்ல, அந்த கட்டுப்பாடான ஒரு சூழலே அவர் வந்து தனக்குன்னு அவர் பவுன்சர் வச்சிருக்கிறாரு, பாதுகாவலர்கள் வச்சிருக்கிறாரு. அவ்வளவு ஏமாளியாலும் அவர் இல்ல. அவர் எல்லா விஷயத்திலையுமே கால்குலேட்டிவா தான் நகர்றாரு.
ம்
அவர் ஒவ்வொரு ஒவ்வொரு அசைவையுமே திட்டமிட்டு அவர் நடத்துறாரு.
ம்
திருவிழாவுக்கு தேர் வர்றது மாதிரி வர்றாரு. அரசியலை வந்து ரொம்ப செலக்டிவா நடத்துறாரு அவரு.
ம்
அரசியலுங்கிறது என்னன்னா 24 ஹவர்ஸுக்கு உள்ள ஒரு வேலை அது.
ம்
எப்பொழுது மக்களுக்கு என்ன பிரச்சனைனாலும் வந்து நிற்கிறதா அரசியலை தவிர, நான் குறிப்பிட்ட பிரச்சனைகளுக்கு மட்டும்தான் வருவேன், பல பிரச்சனைகளுக்கு நான் வந்து பதில் சொல்ல மாட்டேன், தேவைப்படும் போது தான் நான் வருவேன், அதற்கு நான் பதில் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லைன்னா அது அரசியல் கணக்கிலே சேராது.
ம்
நீங்க ஏதோ ஒரு பார்ட் டைம் ஜாப் பார்க்கறது மாதிரி, ஏதோ வந்து மாசத்துல ஒரு நாள் வந்து ஹாலிடே கொண்டாட்டம் மாதிரி, ஒரு விடுமுறை நாள் கொண்டாட்டம் மாதிரி அவர் அரசியல் நடத்துறாரு.
ம்
அவர் செலக்ட் பண்றாரு. இப்போ ஒரு முறை மாநில மாநாடு, சில மாதங்கள் கழித்து ஒரு புத்தக வெளியிடலாம், அப்புறம் கொஞ்ச நாள் கழித்து ஆளுநர் மாளிகை வரைக்கும் ஒரு பயணம், அப்புறம் மறுபடியும் இப்போ வந்து ஒரு டெம்போ இதில் வந்து ஒரு வேன்ல ஏறி, ஒரு பிரச்சார வாகனத்தில் ஏறி ஒரு நாள் நிகழ்வு, மறுபடியும் காணாம போயிடுவாரு. வாமா மின்னல் கதை தான், மறுபடியும் மறுபடியும் காணாம போயிடுவாரு.
ம் ம்
அப்ப அவருடைய அரசியல் என்பது ஒரு தொடர் நடவடிக்கை கிடையாது.
ம்
அப்ப கொள்கை தலைவர்னா அந்த கொள்கையை ஊர் ஊரா போய் பரப்பணும்ல.
ம்
ஒரு கருத்தை வந்து தொடர்ந்து பேசணும் இல்லைங்க.
ம்
ஒரே அதாவது சுதந்திர போராட்டம் வந்து 200 ஆண்டு காலம் நடந்திருக்கிறது.
ம்
ஒரு நாள்ல வந்து விடுதலை வாங்கி தரல யாரும். அரசியல் எடுத்துக்காட்டுக்கு வரலாற்றுலன்னு சொல்றேன், எடுத்துக்காட்டுக்காக சொல்றேன்.
ம்
அப்போ தொடர்ந்து முதல் சுதந்திர போர் தோற்குது, தொடர்ந்து வேலை செஞ்சு ஒரு 200 ஆண்டு கால போராட்டத்துக்கு பின்னாடி காந்தி காலத்துல அது முடிவுக்கு வருது. அரசியல் என்பது ஒவ்வொரு நாளும் ஒரு பிரச்சனை முடிகிற வரைக்கும் போராடி கொண்டே இருக்கணுமே தவிர, ஒரே ஒரு நாள் ரோட் ஷோ மாதிரி வந்து ஒரே ஒரு நாள் மக்களை பார்த்துட்டு ஒரே ஒரு நாள் வந்து ஏதாவது பேசிட்டு டைலாக் பேசிட்டு கத்தி பட ஷூட்டிங் பார்த்த மாதிரி இருந்துச்சு எனக்கு அவர் பேசுனது.
சரி, நிறைவா அப்பாஸ்,
அது மக்கள் போராட்டத்தை திமுகவினுடைய எதிர்ப்பு என்கிற ஒரு புள்ளியிலே வந்து நம்ம முடித்து விட வேண்டும் என்பதற்காக வந்து தமிழக வெற்றி கழகம் வேலை செய்வது போன்ற ஒரு தோற்றம் இருக்கிறது.
அவங்க தானே ஆளுங்கட்சி, அவங்கள தானே ஏற்று கேட்க முடியும்.
இல்லை, அவர்களை எதிர்த்து கேள்வி கேட்கணும் தான் நானும் சொல்றேன்.
ம்
ஒரே ஒரு நாள் அம்பேத்கர் விழாவிலே பங்கேற்றதுனால தீண்டாமை ஒளிந்து விடாது அல்லது வன்கொடுமை வந்து அழிந்து விடாது. அப்ப தொடர்ந்து வந்து அதற்கு எதிராக தொடர்ந்து தொடர் நடவடிக்கைகள், தொடர்ந்து போராட்டங்கள், தொடர்ந்து அறிக்கைகள், தொடர்ந்து கண்டனம், அதற்கான கருத்தாக்கம், அதற்கான அரசியல் வகுப்பு என்று ஒரு தொடர் நடவடிக்கை இருக்கணும். ஒரே ஒரு நாள் இப்ப பெரியார் வந்து வாழ்நாள் முழுக்க வந்து சமூக நீதிக்காக பகுத்தறிவுக்காக தொடர்ந்து வாழ்நாள் முழுக்க வேலை செஞ்சிருக்கிறாரு.
அவர் இயக்க அரசியல், இவர் தேர்தல் அரசியலுங்க.
ஒரே ஒரு நாள் இல்லைங்க, ஒரே ஒரு நாள் மேடையில தோன்றுவதாலேயோ புத்தக வெளியீட்டுலால தோன்றுவதாலேயோ ஒரு பரந்தூர் போராட்டத்தில் தோன்றுவதாலேயோ அல்லது ஏதோ ஒரு மாநில மாநாட்டில் தோன்றுவதனாலேயோ ஒரு சமூகத்திற்கு வந்து பிரச்சனைகள்லாம் தீர்வுக்கு வந்துவிடும் என்று நம்புவது ஒரு மூட நம்பிக்கை. அது
இல்லை, குறைஞ்சபட்சம் டிபேட்டுக்காவது வருது இல்லை, ஒரு நேஷனல் லெவலில் வந்து ஒரு லைம் லைட் கிடைக்குது அந்த இஷ்யூக்கு, அது குறைந்தபட்சம் ஒரு விவாதத்திற்கு உட்படுதுங்கிறதே ஒரு பாசிட்டிவாக தானே அணுகணும். உடனே அதை விஜய் மேலே கடத்தி அதை விமர்சனமாக பார்க்கணுமா?
இல்ல, அந்த அந்த கருத்துக்கு ஒரு விளம்பரம் வருகிறது. அப்படிதான் அப்போதைக்கு ஒரு ஊடக வெளிச்சமோ ஒரு விளம்பரமோ ஏற்படுகிறதே தவிர அதன் வழியாக அந்த பிரச்சனை தீர்க்கப்படுகிறதா என்று ஒரு கேள்வி இருக்குல்ல.
ஆ ம்
இப்ப டங்ஸ்டன் போராட்டம் இருக்கு, தொடர்ந்து போராடிக்கிட்டே தானே இருக்காங்க அந்த மக்களே.
ம் ம் ம்
எத்தனையோ பிரச்சனைகள்ல தொடர் போராட்டம் என்கிற ஒரு நடவடிக்கை இருக்கிற போது ஒரு நாள் நான் அறிக்கை விட்டுட்டேன், ஒரு நாள் எக்ஸ் தளத்துல சொல்லிட்டேன், ஒரு நாள் மீட்டிங்ல பேசிட்டேன், ஒரு நாள் சினிமால டயலாக் பேசிட்டேங்கிறதுனால அந்த பிரச்சனை ஒட்டுமொத்தமாக தீர்ந்து விடும் என்று நம்ப வைப்பதற்குல அது வந்து ஒரு பெரிய அறியாமையாக நான் பார்க்கிறேன். அரசியல் என்பது ஒரு தொடர் நடவடிக்கை. என்னைக்கோ ஒரு நாள் திருவிழாவுக்கு தேர் விடுறது மாதிரியான விஷயம் கிடையாது. அன்னன்னைக்கு அவசரத்துக்கு ஓடி வர்ற ஆம்புலன்ஸ் மாதிரி இருக்கணும் அரசியல். ஏதோ என்னைக்கா திருவிழாவுக்கு வர்ற தேர் மாதிரி இருக்காரு விஜய். அதனால இவருடைய போக்கு என்பது இது அரசியலே கிடையாது. விதைக்கிற
இல்ல, இது நெருக்கடியை கொடுக்கும் ஆளும் அரசுக்கு, இது வந்து செயல்படுத்தி கொடுப்பார், நான் சட்ட போராட்டம் கூட நடத்துவேன், உங்க கூட துணை நிற்பேங்கிற இதெல்லாம் நெருக்கடியை உருவாக்குமா ஆளும் அரசு மீது?
அதைத்தாங்க நானும் சொல்றேன். உண்மையிலேயே சட்ட போராட்டம் நடத்துங்க நான் சொல்றேன். வெறுமனே டயலாக் அடிக்காதீங்க, இந்த வாய்ச்சவிடாலாம் வேணாம். நிறைய பேரை பார்த்துட்டோம் நாங்க. உண்மையிலேயே நீங்கள் கள போராட்டத்திற்கு நீங்க வேலை செய்யுங்கன்னு தான் நான் சொல்றேன். ஏதோ ஒரு நாள் வந்து நான் பேசிட்டேன் அதனால எல்லாமே தீர்ந்து விடும் என்று நம்ப சொல்லாதீங்க. அவருடைய அரசியல் என்பது ரொம்ப செலக்டிவா, ரொம்ப சொகுசான ஒரு வாழ்க்கையா, ஒரு எலைட் அரசியலாக இருக்கிறது. அது இன்னும் கள அரசியல் என்பது கூட இப்பொழுது கூட போராட்டக்காரர்களை வந்து சாமானியர்களை சந்திக்காமலே திரும்பி வந்துட்டார் அப்படிங்கிறப்ப அவருடைய அரசியல் இன்னும் வந்து வீரியமாக வந்து, அதாவது விதைக்கிற காலத்துல வெளியூர் போயிட்டு அறுக்கிற காலத்துல நான் வந்து 64 கருக்கருவாயோட வந்து இறங்க வேண்ட மாதிரி அறுவடைக்கு மட்டும்தான் வருவாராம், நேரடி தேர்தல் அரசியலுக்கு வருவாராம், முதலமைச்சர் ஆகணுமா உடனே. ஆனா அவர் எந்த கள அரசியலுக்குள்ளேயும் அவர் வரமாட்டாராம், யாருடைய பிரச்சனைகள் குறித்தும் அவர் பேச மாட்டாராம். ஒரு சுற்றுச்சூழல் வந்து ஒரு கனிம வள கொள்ளைக்கு எதிராக பேசிய ஒருத்தர் வந்து படுகொலை செய்யப்பட்டிருக்காரு, ஒரு கண்டன அறிக்கை விட்டிருப்பார் அவரு. அப்ப எல்லா பிரச்சனைகள்லையுமே தமிழக வெற்றி கழகத்தினுடைய நிலைப்பாடு என்ன? இரண்டாம் கட்ட தலைவர்கள் இல்லாத கட்சியா இருக்கு, ஒன் மேன் ஷோ நடத்திக்கிட்டே இருக்கிறாரு. இது என்ன சினிமாவா? அது சினிமால தான் என்ன பண்ணுவாங்க, ஃபர்ஸ்ட் ஒரு ஃபர்ஸ்ட் லுக் போஸ்ட் வரும், அப்புறம் ஒரு சிங்கிள் ஒரு சாங் வெளி வரும், அப்புறம் ஒரு இசை வெளியீட்டு விழா வரும், அப்புறம் ஒரு டீசர் ட்ரைலர் வரும், அப்புறம் சினிமா வரும்ல. அது மாதிரி அவர் என்ன சொல்றாரு, நான் ஒரு நாள் வந்து கொடியை வெளியிடுவேன், ஒரு நாள் வந்து மீட்டிங்ல வந்து பேசிட்டு போவேன், அப்புறம் நான் நேரடியாக வந்து தேர்தல் அரசியலில் வந்து முதலமைச்சராக வந்துருவேன்னா இது என்ன சினிமாவா? அது திரையில பண்றது வேற, தரையில நடக்கிறது வேற. ரெண்டுக்குமான வித்தியாசத்தையே அவர்கள் இன்னும் அறியாதவர்களாக இருக்கிறார்கள்ங்கிறது என்னுடைய கருத்து.
ஓகே.